Tamil cinema ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே பயங்கரமான அப்டேட் தான் இப்போ தெரிய வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். கருடன் படம் எப்பப்பா ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்த எல்லாருக்குமே ஒரு டாட் வச்சிருந்திருக்காங்க. நகைச்சுவை நடிகரான சூரி விடுதலை படத்தை தொடர்ந்து பல படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் நாயகனாவும் நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில சூரி நடிப்புல எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க ஒரு படம் தான் கருடன். இந்த படம் மலையாளத்திலையும் நடிகர் உன்னி முகுந்தன் வில்லனாவும் சசிகுமார், சமுத்திரகனி இவங்க எல்லாருமே முக்கியமான கேரக்டரையும் நடிச்சிட்டு இருக்காங்களாமா. படத்துக்கான கதை இன்னைக்கு பிரபலமான இயக்குனரான நம்ம வெற்றிமாறன் அவர்கள் தான் எழுதியிருக்காரு. துரை செந்தில்குமார் அவர்கள் தான் இயக்கியிருக்காரு. ஆக்ஷன் பாணியில இந்த படம் முழுக்க முழுக்க உருவாகி இருக்காமா. இந்த மாதம் கண்டிப்பா மே மாசம் கடைசியில வெளியாகிடும் அப்படின்னு தயாரிப்பு நிறுவனம் வந்து அதிகாரப்பூர்வமா இதை அறிவிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம போஸ்டர் பார்க்கும் போதே எதிர்பார்ப்பு பயங்கரமா அள்ளி இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா சூரியோட கெட்டப்பு வேற லெவலா இருந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தேதி தான்ப்பா நாங்க ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு எதுவுமே அந்த டீம் மெம்பர் சொல்லவே இல்ல. சோ கூடிய சீக்கிரம், அதாவது மே மந்த் லாஸ்ட்ல ரிலீஸ் ஆயிடுங்கிற மாதிரி தான் சில செய்திகள் வந்திருக்கு. எந்த அளவுக்கு இந்த படம் எடுக்க போகுது அப்படின்னு இப்ப வரைக்கும் தெரியல. ஆனா சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கும்னு மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா இது வெற்றிமாறன் கதையாச்சே. அது மட்டும் இல்லாம சூரி அவர்கள் ஆக்ட் பண்ண போறாங்க. நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் இருக்கும். எந்த அளவுக்கு இந்த படத்துக்கு நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.